ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஆஹ் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல ஆஹ் பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த ஒன்றரை வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். பன்னிரு ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார்? அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து பன்னிரு ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஐந்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக பன்னீர் பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படின்னு. துன்பத்தின் பிடியில் இருந்த எங்களுக்கு இன்னும் நீடிக்குமா இல்ல விடிவு கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்கக்கூடியவர்கள் கும்ப ராசி லக்னக்காரர்கள். என்னம்மா இப்பதான் சனி போனாரு, அடுத்து ராகு வந்து உட்கார்ந்தா நாங்க என்னதான் பண்றது, இனியும் ஒரு மூணு வருட காலம் அப்படின்னு ரொம்ப கவலைக்கு இருக்கிறீங்க. கவலை அச்சம் எதுவுமே வேண்டாம். கிரகங்கள் பயிற்சியாகி கொண்டேதான் இருக்கும். நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம்ன்றதை வந்து பார்த்துடலாம். இந்த காலகட்டம் கும்ப ராசி நமக்கு வந்து நிறைய வந்து யார கையை பிடிச்சுக்கணும் அப்படின்னா இறைவனை மட்டும்தான். லக்னத்தில் ராசியில் வரக்கூடிய ராகு அதிகப்படியான யோசனைகளை கொடுத்துரும். அதுக்கு தீனி போடணும். என்னம்மா தீனி போடுறது? நிறைய ஒரு ஆசை ஆர்வம் இதெல்லாம் அதிகமா கொடுத்துரும். இந்த ஆசை ஆர்வத்தை நம்ம எப்படி எடுத்து சொல்லணும்? நல்ல வெளியில் எடுத்து செல்லணும், நல்லா கத்துக்கணும், உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கணும். உங்களை வந்து படிப்புலயோ தொழிலையோ உங்களை வந்து நிறைய வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும், உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளணும். அதுதான் இந்த ராகு சொல்றாரு. ராகுனாலே மல்டிப்ளை. அப்ப உங்களுடைய ஒழுக்கத்தோடு நீங்க வந்து நீதி நேர்மையான வழியில உங்களை நீங்களே புனரமைத்துக் கொள்ளும் பொழுது இந்த கிரகப்பயிற்சியை சிறப்பாக ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா குரு சிறப்பா உங்களுக்கு ஐந்துல பொசிஷன் ஆயிடுவார். அப்ப லாபத்தை பார்க்கும்போது தொழில நீங்க நல்லா முயற்சி போடுங்க, ஸ்ரத்தையா உழைங்க, நல்லா வந்து அதற்கேற்ற நல்ல ஆட்கள் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிரும். தொழில மிகப்பெரிய அசாதாரண சாதனையை படைக்கக்கூடியவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமா டைம் பாக்ஸ் பிக்ஸ் பண்ணி உழைப்பு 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 இருக்கும் பொழுது, ஏன்னா அந்த ரெண்டுல இருக்க சனி அதை கொடுத்துரும், உழைப்பு முன்னேற அப்படின்னு வந்து கொடுத்துரும். இதை வந்து நம்மளுக்கு வெற்றியை தருமா என்பதற்கெல்லாம் நம்ம நேர்மறை சிந்தனையோட, ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால ராகுனாலே ஒரு புகை மூட்டம், ஒரு கும்மிருட்டுல மாட்டிக்கிட்டா நம்மளுக்கு எதனா செயல்பட முடியுமா? அந்த செயல்படாத நிலையை நீக்குவதற்கு குரு பார்வை நம்மளுக்கு உதவி பெறும். இறை வழிபாடு நம்மளுக்கு வழிகாட்டும். இந்த காலகட்டங்கள்ல நித்திய இறை பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது எந்த வழியில போகணும் என்பதை நம்மளுக்கு இறைவன் வழிகாட்டிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். இருட்டுல நடந்து போறோம், நம்ம கையை புடிச்சிட்டு வர்றதுக்கு ஒருத்தர் கூட இருந்தா தைரியமா போயிடலாம் இல்லையா? அதுதான் இந்த வழிபாடுகள் செய்யும். ஏழில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணும்னா, நம்மளுக்கு வந்து சமூகத்துல நம்ம டே டு டே லைஃப்ல சந்திக்கக்கூடிய ஆளுகள்ல நம்ம எதிரில சமுதாய வீட்டை விட்டு வெளியேறங்கன்னா சந்திக்கக்கூடியவங்க, இன்ட்ராக்ட் பண்ணக்கூடியவங்க கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதுல வந்து செக்கு வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு நிறைய விரக்தி, நமக்கு நிறைய குழப்பம், எந்த வழியில போறது அப்படின்றதையும் கொடுத்துரும். கலத்திரத்திற்கிட்ட அந்த வ வகையில எல்லாம் நிறைய விட்டு கொடுத்து போயிடணும். நம்மளுக்கு சலிப்பு தட்டிடும். ஐயோ நான் வாழ்றேன், என்ன பண்றது, சகிச்சுக்கிட்டு தான் வாழ்றேன் அப்படின்றதையும் இதை சொல்லிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து பொறுமை நிதானம் காத்து நம்ம வரும்பொழுது இந்த சூழலையும் நம்ம வந்து கடந்து வந்துடலாம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அசாதாரண முயற்சி உங்களை வந்து மிகப்பெரிய நல்ல லைம் லைட்ல காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி உறவுல கிட்ட இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தந்தையால் ஒரு அனுகூலம் ஆதாயங்கள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கிறது. நல்ல வந்து ஒரு லாபங்கள், ஒரு மூத்த சகோதரத்துடைய உதவி, பெரியவர்களுடைய ஒரு உதவி, ஒரு இடத்துல போய் ஒரு உதவி கேட்க போறீங்க, அவர்கள் மூலியமாக ஒரு உதவிகள்லாம் கிடைப்பது, இதெல்லாம் வச்சுக்கொண்டு நீங்க வந்து இந்த காலகட்டம் வந்து திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த ஏழிலிருந்து கேது கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தடைக்கல்லையும் நீங்க படிக்கல்லாக மாற்றணும். ஒவ்வொரு தடை வருதா அதுல போய் நல்லா உள்ள போய் நல்லா ஆராய்ஞ்சு அறிந்து அடுத்த ஸ்டெப்பை மேற்கொள்ளும் பொழுது அசாதாரண வெற்றி வாய்ப்பு, லாபம் உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைக்கும். இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் பிரயாணங்கள், அதே போல உங்களுக்கான எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் இருக்கணும், உணவு பழக்க வழக்கத்துல கவனம் இருக்கணும், இந்த சோசியல் நெட்வொர்க்கு ஷேர் பண்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாலிப வயசுல எல்லாம் இருக்கிறீங்க, அந்த மாதிரி பசங்களாம் இருக்கிறீங்கன்னா வண்டி வாகனம் பிரயாணங்கள்ல இந்த சர்க்கஸ் போன்ற விஷயங்கள்லாம் காட்டாதீங்க. புதிய நண்பர்கள், முன்பின் அறிமுகம் ஏதாவது நட்பெல்லாம் இங்க வந்து தவிர்க்கணும். அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு தேவையில்லாத அறியாத தெரியாத விஷயங்கள்ல போய் மாட்டிக்கொள்ள கூடாது. இந்த காலகட்டம் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்வது, இறைவனுடைய திருநாமங்களை சதா சர்வகாலமும் உச்சரிக்கும் பொழுது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள், பிள்ளைகள் வாழ்க்கையெல்லாம் வந்து இது வரைக்கும் மாற்றங்கள்லாம் ஏற்படல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் அவர்களுக்கான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். இதான் திறம்பட தான் செயல்படுத்தும். நிறைய குழப்பம் வந்துடும். நம்ம செய்யற செயல்லையே வந்து நம்மளுக்கு இது வந்து நல்லா பாதையில போதா இல்ல வேற வகையில இருக்குதான்ற அடிக்கடி குழப்பங்களை கொடுத்துக்கிடுறோம். இந்த குழப்பங்களை நீக்குவதற்கு இந்த குரு உதவி செய்தாலுமே நம்மளுக்கு வந்து இதை தாண்டி நமக்குன்னு ஒரு கர்மா இருக்கு இல்லையா, அது வேகமா செயல்பட்டுட்டா அதெல்லாம் இங்க இந்த காலகட்டம் வந்து நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு, நம்ம தான தர்மங்கள்லாம் செய்யும் பொழுது அவங்கெல்லாம் வாழ்த்துவாங்க பாத்தீங்களா, அந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்மளுடைய கர்மாவை குறைக்கும். ஏன்னா நல்லதையே பேசி இந்த காலகட்டம் கும்பம் நல்லதையே பேசி நல்லதையே செயல்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போ கும்பம் வந்து சாமி கும்பிடுறேன், கோயில் கும்பாபிஷேகம் பண்றேன், நான் வந்து இறை வழிபாட்டுல இருக்கேன், இதை தாண்டி என்ன பண்ணணும்னா நீங்க வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணும்பொழுது மற்ற உயிர்களை நீங்க உங்க உயிர் மாதிரி பாவித்து அதிகப்படியான அன்பு பாசம் பற்று வைக்கும் பொழுது உங்களை சுத்தி ஒரு ஆறா வந்து ஒரு கோட்டை, ஒரு பாசிட்டிவ் கோட்டை உருவாக்கிடும். அப்ப இந்த லக்னத்தில் இருக்க ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, அந்த செயல்பட முடியாம ஒரு முடக்கம் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு பாக்ஸ்ல போட்டு அடைச்சி வச்ச மாதிரி, அதுல இருந்து நம்ம வந்து தற்காத்து சிறப்பாக செயல்படுவதற்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு உதவி புரிஞ்சிடும். இந்த காலகட்டம் எதையுமே வந்து திறம்பட ஆராய்ந்து ஆலோசித்து பொறுமையாக கையாளணும். பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள் வச்சுக்க கூடாது. உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒரு முறையை கை கடைபிடிக்கணும். காலைல ஒரு ஒன்பது மணிக்குள்ள டின்னர் சாப்பிட்றது, மதியம் வந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ள வந்து லஞ்ச் எடுத்துக்கிறது, இரவுல ஏழரை மணிக்குள்ள டின்னரை முடிக்கிறது, இப்படி எளிமையான உணவுகள் எல்லாம் உட்கொள்ளும் போது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா உங்களுக்கு பாதசனி பாக்கி இருக்குது, அதனால எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மைலாம் ஏற்படக்கூடாது. விரக்தி மனப்பான்மை ஒரு எல்லாம் ஏற்பட்டுருது, ஒரு எதிர்பார்ப்புலாம் அதிகமா ஆயிடுதுன்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன்லாம் சிறப்பா பண்ண முடியாது. இந்த காலகட்டம் இந்த லக்னத்தில் இருக்க ராகுவும் ஏழில் இருக்க கேதும் நம்மளுக்கு பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ணணும்னா அதற்கு ஒரே வழி நமக்கு நித்திய பிரார்த்தனையும் தான தர்மமும் நம்மளை வந்து சிறப்பாக எடுத்து சென்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் இந்த காலகட்டத்தையும் இன்பமயமாக்கி கொள்வதற்கு தினமும் கோளறு பதிகம் படிப்பதும், அதே போல பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பதும், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தந்துவிடும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க பொருளாதாரத்தை சார்ந்தா இல்ல உறவுகளை சார்ந்த நன்மையா இல்ல உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரப்போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, எழுபத்தைந்து, நாற்பது இந்த பாடல்களை படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மன அமைதியும் தெளிவான சிந்தனையும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டங்களையும் காணக்கூடியவர்கள் கும்ப ராசி லக்னக்காரர்கள். கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சர்ப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம் அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும்போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள், சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் போது, கர்ப்பிணி பெண்கள், நிறை மாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது ஏழு மாதம் குறைஞ்சது ஏழுல இருந்து ஒன்பதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வா வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எல்லாம் எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது நல்ல பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மையோடு நீங்க கடந்து வரும் பொழுது விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்ப கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துருவாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.